இது கடைசி ஒரு 1.10, 1.20 கொடுக்கலாம்.
அது கேட்ட வேற இல்லாட்டி நாளைக்கு?
என்னன்னு சொல்ல, நகை கடையில போய் நகை வாங்குற மாதிரி கிடக்கு. எது எடுத்தாலும் 1 லட்சம், 1.5 லட்சம்.
தாய் தமிழ் உறவுகள் வணக்கம். இன்றைக்கு வந்து சித்தங்கேணியில் வேள்வி நடக்குது, பிரம்மாண்டமாக நடக்குது. அதை தான் இந்த காலில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு மேலே சேனல் புதுசாக இருந்தால்
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
அப்படி லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு தர விரும்பினா எங்களோட சேனலை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.
இங்கேயும் ஒரு வீட்டை ஆடு கட்டியிருக்கணும். அப்போ நாங்கள் பாப்போம்னு வந்திருக்கிறோம். லைட்லாம் போட்டு.
லைனில் கட்டி கிடக்கு. இதில் ஒரு குட்டி ஆடு, குட்டி ஆடுண்டா அப்படி ஒரு 1.5 வருஷம் பெறும். வித்யானந்தன் சித்தங்கேணியில் நாளைக்கு ஒரு பங்கு ஒன்று எடுக்க வேண்டியதானே?
என்ன ஆடு ஏதோ சொல்ல ட்ரை பண்ணுது ரஞ்சித்துக்கு. என்ன உலக?
நாளைக்கு தலையை எடுக்கட்டான்.
சரியா?
எடுத்துட்டா போச்சு. பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கிறோம் ஆடுகள் பார்க்குறது வந்து. இதுலேயே ஒரு ரெண்டு கடை நிற்கணும். என்ன விலைன்னு கேட்டு பார்ப்போம். என்ன விலை என்ன கடை? எவ்வளவு இதோ? அவர் ஒரு ஒரு லட்சமா? வெள்ளி கடை இல்லை, அப்படிதான் விலையா இருக்கும். வித்யானந்தன் வந்து 1 லட்சம் பண்றான். என்ன வித்யானந்தன் ரெண்டே தான் என்னோட வேர்ல்டு வீடியோக்கு வரான். 1 லட்சம் பண்றோன்னா சாக்கு ஆயிட்டான்.
மனசாட்சி இல்லாம பொசுக்குன்னு 1 லட்சம் பண்றீங்க.
சிங்கம் மேலே ஏற தேவையில்லை.
ஆட்டில் உயரத்தை பாருங்க, எப்படி உயரம் பண்றது.
என்னண்டா ஆட்டுண்ட விலையை கேட்க சொல் போனா கிட்டத்தட்ட நகை கடையில போய் நகை வாங்குற மாதிரி கிடக்கு.
ஒரு பெரிய ஆடு ஒன்று நிற்கிது. ஆடுகள் சணல்லாம் நிற்கிது. பார்ப்போம் போய். வணக்கம் அண்ணே.
ஓ வணக்கம்.
எத்தனை வருஷத்து ஆடு இது?
இது 3 வருஷம் அண்ணா.
3 வருஷமா?
ஓ
நடுவுக்கு நிற்கிறவர்?
அது 4-5 வருஷம் ஆகுது.
4 அங்கால நிற்கிறவர்?
5 வருஷம் ஆகுது ஆட்டின் விட்டு. அது 3 வருஷம் ஆகுது.
என்ன விலை வேற?
இது கடைசி ஒரு 1.10 1.20 கொடுக்கலாம்.
அது கேட்ட வேற இல்லாட்டி நாளைக்கு
இல்லை, இந்த கிலோ படி 3.10 1.10 அப்படி கொடுக்கலாம்.
அவர் நடுவுக்கு நிற்கிறவர்?
அது 2 கிட்ட போகும்.
ஆ
2 கிட்ட போகும். உயிரோடு ஏண்டா வெட்டினா அது ஒரு 60 1.60 அப்படித்தான் கேட்பாங்க.
அங்க நீங்க தொங்கல நிற்கிறவர்?
அது எப்படியும் 1.20 1.20.
ஆ நாளைக்கு கேள்விலாம் தெரியும் அவ்வளோ உண்டு.
ஓ அது சொல்லி எங்கட மதியம் சாப்பாடு போட்டு அந்த கண்ண இருக்குல்ல.
இல்ல சணல்ல இது மூன்று
ஓ அது இது ரெண்டும் சணல், இது சணல் தான் கலப்பு.
கிளப்பு நல்ல வடியா இருக்கு. சளி இல்லாம இருக்கு.
ஓ அது வடியா இருக்கு.
நாளையோட ஆள் இருக்க மாட்டார்.
ஓ நாளையோட சரி.
சரி அண்ணா, நன்றி.
ஓ ஓகே.
1 லட்சத்துக்கு நஞ்சு செய்வேன்.
என்னம்மா வித்தியானந்த நாடுகள்
எல்லாம் மோர் தேன் 1 லேக்.
என்ன அப்ப உண்ட வேண்டுங்க உங்களோட ஸ்பான்சர்ல.
வேண்டலாம் தானப்பா. என்னண்டா இப்ப கிரெடிட் கார்டை போட்டு வந்து Cashless payment இல்லையாம், எல்லாம் ஒன் கேஷ் ஆம்.
ஓ my God.
என்ன செய்யற
சரியா ஏ சொன்னீர் விலை எப்படி தங்கத்தின விலை வைரத்தின விலை என்று.
என்னன்னு சொல்ல, நகை கடையில போய் நகை வாங்குற மாதிரி கிடக்கு. எது எடுத்தாலும் 1 லட்சம் 1.5 லட்சம். அங்க ஒரு அண்ணா சொல்றாரு ஆடு 4 லட்சத்துக்கு மேல போகுதுன்னு சொல்றாரு. பாப்போம்.
ஜமுனா பாரு கடை 2 நிற்குது. இது ஒரு தனி கடைண்டு நிற்குது. எவ்வளோ இந்த கடை? எவ்வளோ ஆள்?
ரெண்டு பல்லு.
ஓ எவ்வளவு?
250.
ஒன்றம்பதோ?
இந்த கோயிலில் நாளைக்கு வேள்வி நடக்க போகுது சித்தங்கேணி. நாளை பொங்கல் பொங்குறதுக்கெல்லாம் பாருங்க, உரங்கள் கொண்டு வந்து அடுக்கி வச்சிருக்காங்க கோயிலில். இங்கே வெட்டுறதுக்கெல்லாம் மறைச்சு வைர கோயில். பாட்டை காணும் பாட்டுக்கு.
கொஞ்சம் வண்ண தோகை ஒன்று மஞ்சள் மாலை மேளம் யாவும்.
ஐயா என்ன விலை இந்த கடை? ஓ என்ன விலையாள்? 1.70. பரவாயில்லை, இது உண்மையா நல்ல உயரமும் நல்லா இருக்கு. என்ன ஜமுனா பாரியோ? 1.70 தான்.
இல்லை, கொஞ்சம் குறைச்சி போடுங்க.
அவர் என்ன மாய்? ஆ குறையுமோ குறையுமோ? 70,000-மா பாப்போம் நாளைக்கு என்ன விலையாள் போறாருண்டு. நிறைய வெளிநாட்டுக்காரரும் வந்து நிற்கிறாங்க கடையில் பார்க்க. என்ன வித்யானந்த் வாழ்க்கை வருக்குதே, ஆடுகளை வெளியே கட்டு ஆடு கொண்டோ தொடருவோம். இங்கே மாதிரி 3 ஆடு நிற்கிது. சணலை பாருங்க, தலை கண்மை தெரியாமல் நிற்கிது. சணல்லாம் வேறு வேறு ஒரு இனம் இருக்குது. இது யமுனா பாரி, இந்த மாதிரி அங்காலேயும் ஒரு யமுனா பாரி. விலையில் கேட்க விரும்பல, களைச்சி போய் நிற்கிது. என்னடா வித்யானந்தன்
என்ன கண்டு குட்டி படுத்திருக்குது?
ஒரு மாட்டுக்கான உருவத்தில் ஒரு ஆள் இருக்கு. எவ்வளோ மரியாதை உன்னை மச்சானு கூப்பிட்றேன், நீ என்ன கவனிக்கிறாயே இல்லை. சரி சரி, நீ என்ன செய்கிறது, நீ கவனிக்காத கவனிக்காட்டி. இதுலேயும் சணலாடு தான் நிற்கிது. கொம்புக்கெல்லாம் மண்ணா பூசி பொலிஷ் பண்ணி வச்சிருக்கீங்க. இங்கே வந்து கனக கடாயல் நிற்கிது.
இத போடு, தைரியம் இருந்தா போடு, இப்ப போடு, இத போடு, தைரியம் இருந்தா போடு.
கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபா கடை நிற்கும் இதுக்குள்ள. 10 தொடக்கம் ஒரு 12 லட்சத்துக்கு நிற்கும் நினைக்கிறேன். இங்கே அதுக்கு ஒரு பெரிய சங்கிலியும் போட்டுக்கிறாங்க இங்கே இந்த ஆட்டுக்கு. எல்லாம் கொண்டு வரீங்க நான் சுற்றி காட்டி போட்டு. இதுலேயும் ஒரு 3 ஆடு கட்டி கிடக்கு. அனல் ஆடு தான் கட்டி கிடக்கு பெரும்பான்மை. இந்த கிடா வந்து 2.20க்கு போயிட்டு தான்.
இருக்கு அது எடுக்கிறீங்க.
நான் தேவன் மகனுக்கு ஆட்டை பிடிச்சி கொடுக்குறேன்.
நீங்க அங்க திரும்பி அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா. ஆ ஆ இல்ல, நான் விட மாட்டேன். நான் நீங்க பிடிங்க. அங்க அம்மா பாருங்க, அங்க பாருங்க. நீங்க அப்பா பிடிங்க, பிடிங்க, பிடிங்க. அங்க பிடிங்க, பிடி. மத கையால பிடிங்க, மத கையால பிடிங்க, இந்த கையால. அங்க அம்மா பாருங்க.
எங்களுக்கு இன்றைக்கு விது வந்துட்டு வினோ வரையில மாறி மாறி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துக்கு மாறி மாறி நிற்கினோம். வித்தியானந்தம் வீடியோ எடுக்க வந்தா இங்க சுத்தி விளையாடுது குழந்தை பிள்ளைகளை உடைக்கிறதுக்கு. வா வா போம். எவ்வளோ பேர் நிற்கிற மட்டும் பாருங்க கிடாயல் பார்க்கறதுக்கு வந்து ரோட்டில். இங்கே ஒரு 3 கிடா நிற்கிது.
என்ன விலை இந்த கடை?
1.50.
அங்கே நிற்கிறவர்
அதுவும் அப்படிதான்.
எத்தனை பல்லு போட்டிருக்கோம்?
இது 4 பல்லு, அது 6 பல்லு.
ஆ, எத்தனை கிலோ நிற்கும் இவர்?
அப்படி வேணா ஒரு 30, 32 கிலோ விழும் அது.
அது இது
இது கூட விழும்.
என்ன விலை என்ன இந்த கடை?
எது?
இது
இதெல்லாம் வெட்டி போட்டு தான் சொல்கிறாங்க.
சும்மா இப்போ என்ன இல்லை போகுமா?
அது உங்களுக்கு முடிஞ்சால் நாங்கள் அவுட்டதே இப்போ 10 மாதத்துக்கு 3 லட்சம் ரூபாய்.
10 மாதத்துக்கு முதல் இப்போ சும்மா
வெட்டி போட்டால் நான் கோயில் நேற்றுக்கு வெட்டி போட்டோன்னே என்ன ஒரு 2.5 ரூபா அப்படி தான் போகும்.
அவையல்
அது 1.5 ரூபா கடை.
ஓ இது
3 ரூபா
ஓ
சனல் ஆசைப்பட்ட ஒரு 1 ரூபா எல்லாம் வெட்டி போட்டு சும்மா தெரியாது 3.25 ஆகும்.
ஆ, அவர் 1.20. அப்போ நீங்கள் சின்னலேருந்து வளர்க்கல?
இதே அவுட்டே தான்.
ஆ சரி அண்ணா, நன்றி. சணலாடே அங்கால ஜமுனா பாரி. எவ்வளோ பெரிய பெரிய கடைகள் பாருங்க.
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே, நான் பார்க்கும்போது.